என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் வல்ல இறைவனுடைய அனுக்கிரகத்தினாலே நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், பூரண மனநிம்மதியோடு நீங்க வாழ்வாங்கு வாழணும். உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியிலே இன்னைக்கு நாம பார்க்க போவது ஜூன் மாதம் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்களை பார்க்க போறோம். தமிழ் வருடத்துல விசுவாவசு வருடம் ஆனி மாதம் பதினாறாம் நாள் திங்கட்கிழமை. இன்னைக்கு சந்திர பகவான் காலையில மகம் நட்சத்திரத்திலும் அப்புறம் பூரம் நட்சத்திரத்திலும் அனுக்கிரகம் பண்ண போறார். இன்னைக்கு ரொம்ப விசேஷமான நாள், ஸ்கந்த பஞ்சமின்னு பேர். முருகப்பெருமானுக்கு மிக உகந்த நாள். மனசுல ஏதாவது ஒரு கோரிக்கையை வச்சுட்டு இன்னைக்கு முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யணும். கந்த சஷ்டி கவசம் படிக்கணும். அந்த கவசத்தை சொல்வதனால் முருகப்பெருமானே நமக்கு பாதுகாப்பாக இருப்பான் என்பது ஒரு ஐதீகம். எனதருமை மேஷராசி என்பர்களே, புதிய மனிதர்களை நம்புவதில் எச்சரிக்கையா இருக்கணும். நம்மளை சுத்தி வர இருக்கக்கூடியவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறதுல புரிஞ்சு நடந்துக்கிடணும். ஆணி வளைஞ்சிருந்ததுன்னா சுத்தியலுக்கு பிடிக்காது. நாம நல்லா இருந்தோம்னா சுத்தி இருக்கிறவங்களுக்கு பிடிக்காது. வாழ்க்கையில நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் அது. மேஷராசிக்காரர்களுடைய வளர்ச்சி சிலரை பொறாமைப்பட வைக்கிறது. அதை கவனமா பார்த்துட்டீங்கன்னா போதும். நல்ல நண்பர் ஒருவர் நம்மளை ஏமாற்றக்கூடிய சூழல் இன்னைக்கு தெரிகிறது. பொருளாதார ரீதியாக நம்முடைய முயற்சி ஒன்றும் இன்றைக்கு ஜெயிக்க போறது. மாணவர்களுக்கு படிப்பில் இருக்கக்கூடிய ஆர்வம் நல்ல பாராட்டுகளை இன்னைக்கு பெற்றுத்தரும். பெண்களுக்கு தன வருமானம் கூடும். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த நாள் பொழுதுபோக்கு விஷயங்கள்ல ஈடுபாடு அதிகமா இருக்கும். கிழமை நாயகனாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் நாலாம் இடத்துல பயணம் பண்ணிட்டு இருக்கார். அங்க ஏற்கனவே செவ்வாயும் கேதுவும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஹெல்த் ரீதியா ப்ராப்ளம் இருக்கிறவங்க நீங்க மெடிக்கல் அட்வைஸ் எடுக்கணும். குறிப்பாக நெஞ்சக நோய்கள் இருக்கிறவங்க மெடிக்கல் அட்வைஸ் எடுக்கணும். இன்னைக்கு கட்டுமான துறையில் இருக்கிறவர்களுக்கு நல்ல வளர்ச்சி வரும். உற்பத்தி துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வருமானம் பெருகும். கார்டியோ வாஸ்குலர் சர்ஜனுக்கெல்லாம் இன்னைக்கு வருமானம் கூடும். ரொம்ப நல்ல நாள். பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆரவாரம் இல்லாமல் ஒரு காரியத்தை செய்து வெற்றி பெற போறீங்க. எனதருமை மிதுன ராசி என்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு கூட பிறந்த குணம் ஒரு சாமர்த்தியம். உங்க வியாபாரத்தில் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவீங்க, சாமர்த்தியத்தை வெளிப்படுத்துவீங்க, நல்லா சம்பாதிப்பீங்க. இன்னைக்கு மூன்றாம் இடத்துக்குரிய சூரிய பகவான் ராசியில் இருக்கார். இன்னைக்கு சந்திர பகவான் தைரியஸ்தானத்தில் இருக்கார். மனசுல ரொம்ப தைரியம் இருக்கும். பல விஐபிகளுக்கு இப்ப நெருக்கமா மாறுவீங்க. குடும்பத்து பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். குறிப்பாக வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். மூணாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கார். பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு இன்னைக்கு போகணும். முருகனுக்கு நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனைகளை கண்களால பார்க்கணும். பார்த்தாலே இன்னைக்கு வெற்றி உண்டு. வியாபாரத்துல நல்ல தன லாபம் கிடைக்கக்கூடிய நாள். பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப விஷயங்களை இன்னைக்கு அதிக ஈடுபாடு காட்டுவீங்க. கடகராசி என்பர்களே, கடகராசிக்காரங்களுக்கு ரெண்டாவது ஸ்தானம் வலுத்திருது. ஒரு பணம் பண்ணக்கூடிய முயற்சியில நான் நினைச்ச அளவுக்கு சம்பாதிக்க முடியலையேன்னு ஒரு எரிச்சலும் கோபமும் உங்களுக்குள்ள இருந்துகிட்டு இருக்கு. எந்த மனிதரை நம்புவது எந்த மனிதரை நம்புவது இல்லை அப்படின்னு உங்களுக்கு தெரியல, யாரை நம்பக்கூடாதுன்னு தெரியல, அப்படி ஒரு குழப்பம் உங்கள்கிட்ட இருக்கு. ஆனா நீங்க செய்துட்டு இருக்கீங்க ஒரு வியாபார முயற்சி செய்றீங்க பாருங்க, அதுல நீங்களே வெற்றி அடைய போறீங்க. படிக்கிற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் ஒரு அபரிமிதமான வளர்ச்சி தென்படக்கூடிய ஒரு நல்ல நாள் இது. பெண்கள் வந்து பேக் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணக்கூடிய பெண்களுக்கு இன்னைக்கு நல்ல வளர்ச்சி உண்டு, வருமானம் கூடும். சிம்மராசி அன்பர்களே, ராசியில செவ்வாய் பகவான் இருக்கார், கேது பகவானுடைய ஆசீர்வாதம் இருக்கு, சந்திர பகவானும் ராசியில உட்கார்ந்து இருக்கார். ஃபாரினுக்கு போகணும், நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் சார், என்னுடைய காரியங்கள் சக்சஸ் ஆகுமான்னு கேட்குறவங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் இன்னைக்கு நீங்க முயற்சி பண்ணலாம். உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் இருக்கு. சிம்மராசிக்காரங்க அவசரப்பட மாட்டீங்க, சிந்திச்சு தான் செயல்படுவீங்க. இன்னைக்கு காது மூக்கு தொண்டை பிரச்சனைகள் சிலருக்கு இருக்கலாம். இந்த நாள் உங்களுடைய பாதுகாப்பை சிம்மராசிக்காரர்கள் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிடணும். உடல் நலத்தில் அக்கறை எடுக்கணும். வியாபாரம் உங்களுக்கு திருப்திகரமா இருக்கும். கன்னிராசி என்பர்களே, கன்னிராசி பெண்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். கன்னிராசி கலைஞர்கள் வாழ்க்கையில் உயர்வாங்க. புதிய புதிய ஒப்பந்தங்களில் அந்த ஒப்பந்தங்கள் கைகூடுவதற்கும் இன்னைக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த நாள் பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் வெகுவான வளர்ச்சி இருக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் கல்வியில இன்னைக்கு ஒரு சாதனை பண்ணுவீங்கன்னு இருக்கு. நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரங்களுக்கு லாபஸ்தானாதிபதி சூரிய பகவான் குருவோடு சேர்ந்து உங்களை ஆசீர்வாதம் பண்றார்.
பெரிய மனிதர்களுடைய தோழமை எனக்கு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க போறது. பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுக்கு நல்ல அதிகார பதவியை பெற்று தருவார். சிலருக்கு ப்ரமோஷனை கொடுப்பார். ஆபீஸில் நினைக்கிற காரியங்களில் வெற்றி கொடுப்பார். உங்கள் செயல்களில் ஒரு வேகம் இருக்கும். அதே நேரத்தில் உங்களை பற்றி பிறர் அப்படி பேசிட்டாங்க இப்படி பேசிட்டாங்க புரளிகள் வரும். அப்போ மனசுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். என்னை பற்றி இவங்கெல்லாம் இப்படி பேசுறாங்களாமே அப்படின்னு சில வருத்தப்படுவீங்க. அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் இருந்தால் அந்த நாளில் பெரிய வெற்றி உண்டு. இளம் பெண்களுக்கு இந்த நாள் ஒரு சிறந்த நாள். கல்வி வேலை வாய்ப்புலாம் சிறப்பாக அமையிறது. விருச்சிக ராசி என்பர்களே, என்னுடைய கொள்கை இது சார், நான் யாருக்காகவும் மாற்றிக்கிட மாட்டேன். நான் முயற்சி பண்றதுல நான் நான் நடந்து கொள்வதில் தப்பு இருந்தா சொல்லுங்க, தப்பில்லாத போது என்னை பற்றி எதுவும் சொல்லாதீங்க அப்படின்னு இன்னைக்கு அழகாக செயல்பட போறீங்க. முயற்சியில வெற்றியோ தோல்வியை நான் பார்த்துக்கிட்டேன்னு துணிஞ்சு இறங்க போறீங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு அந்த சந்திர பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்துல உட்காந்துக்கிட்டு புதிய வேலை முயற்சிகள் செய்யக்கூடியவர்கள் வேலை வாய்ப்பை தரப்போறாரு. பிஸ்னஸ் ரீதியாக புதிய சாதனைகள் புரிவதற்கு உங்களை தயார் பண்ணிக்கிடுவீங்க. படிக்கிற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஃபாரின்ல போய் படிக்கக்கூடிய முயற்சிகளை மேற்கொள்வதற்கும் இந்த நாள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கு. பெண்களுக்கு கொஞ்சம் உடல் நலத்தை அக்கறை எடுத்துக்கிட வேண்டிய நாள். தனுசு ராசி என்பர்களே, மனசுல ஒரு சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கு, காலம் போய்கிட்டே இருக்கோ, நம்ம கவனிக்காம இருக்கோமோ, நம்ம வேலைகளை நம்ம விரைந்து செய்யணுமோ அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு மனசுல ஓடிக்கிட்டு இருக்கும். நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும். பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். அதே போல வியாபார தொடர்புகள் இன்னைக்கு விரிவடையும். கல்வியில நல்ல முன்னேற்றம் உண்டு. மகர ராசி என்பர்களே, எல்லா துறைகளிலும் சாதிக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இன்னைக்கு இருக்கு. பயணங்களை அவாய்ட் பண்ணணும். அம்மாவுடைய உடல் நலத்திலும் உங்க உடல் நலத்திலும் அக்கறை எடுத்துக்கிடணும். இந்த நாள் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகமும் இருக்கு. எதிர்பார்க்கிற கடன் உதவி கிடைக்கக்கூடிய யோகமும் இருக்கு. கும்பராசி என்பர்களே, இது ஒரு சாதகமான நாள், நல்ல நாள். குருவுடைய பார்வை இருப்பது ஒரு அதிர்ஷ்டம். செவ்வாயுடைய பார்வை இருப்பது பேரதிர்ஷ்டம். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும் உங்களுக்கு. கூட்டு தொழில் செய்யறதுக்கு ஆள் கிடைப்பாங்க. கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் பற்றி கணவன் மனைவி அமர்ந்து பேசுவீங்க. பிஸ்னஸ்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். மீனராசி அன்பர்களே, இந்த நாளில் ஹெல்த்தை பார்த்துக்கிடணுங்க, அதுதாங்க நமக்கு முக்கியம். இளைஞர்கள் வேலை வாய்ப்புக்கு எதிர்பார்க்குறீங்க, புதிய முயற்சி செய்ய போறீங்க, அதில் அக்கறை காட்ட போறீங்க, நல்லா இருக்க போறீங்க.
பெண்களுக்கு சகல காரியங்களும் அனுகூலமாக நடக்கும். பிஸ்னஸில் அதிக வட்டிக்கு சிலர் கடன் வாங்குவீங்கன்னு இருக்கு, அதில் மட்டும் கவனமாக இருந்துக்கிடுங்க. அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுபவர் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். சர்வஜன சுகினோ பவந்து.